தில்லம் சேராக்கும் நற்செல்வம் தங்காய்! பனித்தலை வீழநின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கைக் கோமானைச் செற்ற இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லதாரும் அறிந்தேலோர் என்பாவாய். இதுவரை ஆயர்குல பெண்களை எல்லாம் கூறிக்கொண்டு வந்த நாச்சியார் இப்பொழுது கண்ணனை பற்றி அவன் பெருமைகளை பற்றி இந்த பாசுரத்துல ரொம்ப அழகான முறையில இந்த பாசுரமானது கோதை நாச்சியாருடைய திருவாக்குல வந்த பாசுரம். இதுல இந்த பாசுரத்துல 3 வரிகள் ரொம்ப முக்கியமான வரிகள். மழை பெஞ்சா சேறு இருக்கும். இந்த பாசுரத்துல ஒரு பெரிய செல்வந்தர் அப்படின்னா ஆயர்குடியில பசுக்கள் இருந்தாலே அவ செல்வங்கள். அந்த மாதிரி ஒரு பசுக்கள் நிறைந்த ஒருவர் அப்படின்னா அவன் கோபாலன் வச்சுக்கலாம். அவருடைய தங்கையை எழுப்பக்கூடிய ஒரு பாசுரம். அவங்க வீட்டுல நிறைய பசுமாடு இருக்குமா. இந்த மாதிரி பசுமாடு இருக்கும்போது ஒண்ணு கறந்து மறுபடியும் கறக்கிறதுல அது தானா திறந்து கொட்டிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஏகப்பட்ட பசுக்கள் கறந்து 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 பால் தானா ஓடுமா, பாத்திரமே இருக்க முடியாது, அவ்வளவு பால் சுரந்துட்டே இருக்கும். அப்ப எத்தனை மணியிலேருந்து எத்தனை மணிக்குள்ள கறப்பான். அந்த மாதிரி பால் சுரந்து சுரந்து கீழே எல்லாம் பால் சேரும். அப்படின்னா எவ்வளவு சுபிட்சமா இருந்திருக்கும். ஒரு பாலை கறந்து அந்த இடம் ஒரு பால் சோறு மாதிரி ஒரு சேரா இருக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு சுபிட்சமா இருக்கும். அதைத்தான் நாச்சியார் இந்த இடத்துல ரொம்ப அழகான கனைத்திளம் கற்றெருமை கன்றுக் கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோறை. அப்படி கால் தானாவே கறந்து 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 ஓடி போய் பிடிக்கிறதுக்குள்ள கறந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி எவ்வளவு பசுக்கள் இருந்தா அந்த மாதிரி சேரா இருக்கும். அந்த மாதிரி உள்ள பெரிய செல்வந்தராக இருக்கக்கூடிய ஒருவருடைய தங்கையை எழுப்பக்கூடிய பாசுரம். பனித்தலை வீழனின் வாசல் கடைபற்றி பனிச்செல்வம். இவ்வளவு குளிர்ல பனி மலையில பனி மலை தலையில கொட்டிட்டே இருக்கு. நாங்க அதோட கூட ஒண்ணு எழுப்புறோம், பனிச்செல்வம். அதுக்கப்புறம் பக்தி வெள்ளம். பக்தி வெள்ளம் அப்படின்னா பக்தி வெள்ளம்னா என்னன்னா அப்படின்னா யாதவ குலத்துல கிருஷ்ணன் துஷ்டனாக காமிக்கப்படுகின்றார். துஷ்டனாக என்ன? விஷமக்கார கண்ணன். இந்த துவாபர யுகத்துல கண்ணன் ஒரு ரொம்ப விஷம் பண்ணக்கூடிய ஒரு அவதாரம்.
கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். முன் யுகத்திலே ராமன் வந்து அமைதியாக காட்சி கொடுத்த ஒரு காலம். ராமன் ரொம்ப சௌலபியம், ரொம்ப சாது. அவன் பெருமாளாவே காமிச்சுக்கல, மனிதனாவே காமித்துக் கொண்ட ஒரு அவதாரம். கிருஷ்ணன் அப்படி இல்லை, ரொம்ப துஷ்டனா. துஷ்டன்னா என்னன்னா அரக்கன் அசுரன்லாம் சொல்லல, ரொம்ப அவனை மாதிரி ஒரு விஷமம் பண்ணக்கூடிய குழந்தை இல்லை. அப்பேற்பட்ட ஒரு விஷமக்கார குழந்தை. அந்த குழந்தைக்கும் ராமனுக்கும் எப்படி ஈடுகட்டுறா அப்படின்னா, எப்பேற்பட்ட ராவணனையே ராவணன் அமைதியாக இருந்து அந்த ராவணனை ஆட்கொண்டான். கிருஷ்ணன் அப்படி இல்லை. ஒவ்வொரு சமயத்திலையும் தன்னுடைய விஸ்வரூபத்தை காமிச்சு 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 சக்கராயுதத்தை பயன்படுத்தி ஓம் நமோ சுதர்சன சக்கராயா ஸ்மரண மாத்திரேன பிரகடய பிரகடயா துவம் ஸ்வரூபம் மம சிந்தைய சிந்தையா மம சர்வத்திர ரக்ஷய ரக்ஷய ஸ்வாகா. எல்லாரும் கூட இந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணன் அந்த பிரயோகத்தை எடுத்து பண்ணும் பொழுது யார் யாரெல்லாம் அந்த சக்கராஜனை நமக்கு பிரயோகமாக்கிக்கிறார். ரொம்ப ரகசியமான மந்திரத்தை நான் இப்ப எல்லாருக்கும் ஓப்பனா சொல்றேன். சில பேர் இதை வச்சு பணமாக்குவா. போன்ல சொல்றேன், நேர்ல வா ஜபிக்கிறேன், காது கிட்ட சொல்றேன் அப்படின்லாம் சொல்லுவா. நான் எல்லாருக்குமே சொல்றேன், எல்லாருக்கும் எழுதி வேணாலும் வச்சுங்க. எந்த கஷ்டங்கள் வந்தாலும் இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணினால் அட்லீஸ்ட் நம்ம பண்ண பாவ கர்மாக்கள் சர்வத்திர ரட்சய ரட்சய ஸ்வாகா. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கஷ்டங்கள் கண்டிப்பாக சக்கர வியூகத்துல காணாமல் போடும். ஓம் நமோ சுதர்சன சக்கராயா. எல்லாருமே ஒரு சுப வாயை விட்டு சொல்லலாம். ஓம் நமோ சுதர்சன சக்கராயா.
ஓம் நமோ சுதர்சன சக்கராய.
ஸ்மரண மாத்திரேன ஸ்மரண மாத்திரேன பிரகடய பிரகடயா
ஸ்மரணமாத்தேன ஸ்மரணமாத்தேன பிரகடய பிரகடய த்வம் ஸ்வரூபம் மம சிந்தைய சர்வத்ர ரக்ஷய ரக்ஷய ஸ்வாஹா.
த்வம் ஸ்வரூபம் மம சிந்தைய சர்வத்ர ரக்ஷய ரக்ஷய ஸ்வாஹா. என்ன அர்த்தம் இருக்கு? நினைத்த மாத்திரத்திலேயே பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய கால சக்கரம் அவன்தான் சக்கராஜன். ஸ்மரண மாத்திரனே பிரகடய பிரகடய. நான் ஸ்மரணம் பண்ற மாத்திரத்திலேயே எனக்கு காட்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். துவம் சொரூபம் மம சிந்தைய சிந்தையா, என்னுடைய சிந்தைக்குள்ளேயே அவர் நித்தியவாசம் பண்ணிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மரண மாத்திரேன பிரகடய பிரகடயா துவம் சொரூபம் மம சிந்தைய சிந்தையா மம எனக்கும் சர்வத்திர எல்லாருக்கும் சர்வ ரட்சய ரட்சய ஸ்வாகா. சுயநலமா எனக்கு மட்டும் இல்லாத சர்வருக்கும் சர்வலோகத்திற்கும் அந்த காலச்சக்கரம் சுத்திட்டே இருக்கணும், காப்பாற்றணும். யார் நல்லெண்ணம் உடையவர்களுக்கு மட்டும். அதுதான் முக்கியம்.
ஒருத்தனை அழிக்கிறதுக்கோ ஆணவத்திலேயோ அகம்பாவத்திலேயோ திமிருலையோ அப்படிலாம் சொன்னா அது வேலை ரிஃப்ளெக்ஷன் ஆகி வந்துட்டே வந்துடும். இந்த மந்திரத்தை நமக்கு ரொம்ப கஷ்டகாலங்கள் இருக்கும் பொழுது இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணால் கண்டிப்பாக சத்தியமாக இந்த மந்திரம் வேலை செய்யும். இது எப்படி உங்களுக்கு அப்படின்னா, ராத்திரி 12 மணிக்கு நிசி வேலை, பேய்கள்லாம் நடமாடக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த ரூமையே இருட்டாக்கணும், நைட் லேம்பு கூட இருக்கக்கூடாது. அப்போ இந்த மந்திரத்தை ஜபிக்கணும் உள்ளன்போடு பக்தியோடு. அதான் பக்தி வெள்ளம். பாற்சோறுங்கிறது பால் வெள்ளம், பனி வெள்ளம், பக்தி வெள்ளம். இதைத்தான் நாச்சியார் வந்து அப்படி சொல்றார். இதை யார் உட்கார்ந்துட்டு ரொம்ப ஆத்மார்த்தமா உள்ளன்போடு சேவிக்க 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 அந்த ரூமே பிரகாசமா தெரியும். அந்த பிரகாசத்துக்கு ஈடு இணையே கிடையாது. ஒளி பிரகாசமா இருக்கும். இதெல்லாம் டெஸ்ட் வேணா பண்ணி பார்க்கலாம். ஆனா அந்த அளவுக்கு பக்தி இருக்கணும். சரி சுவாமி சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி உட்காந்து எல்லா லைட்டையும் அணைச்சு பார்க்கறதுன்னா ஒரு நாளும் வராது. மறுபடியும் லைட்டு தான் போட்டு பார்க்கணும். ஏன்னா அந்த பக்தியானது அடி வயிற்றுலேருந்து வரணும், நாபி கமலத்திலேருந்து வரணும். எதையுமே சிந்தனை இல்லாத பண்ணணும். நம்மளால ஒரு நாளைக்காவது முடியுமா? அதுக்காகத்தான் இந்த மந்திரத்தை 3 ட்ரிப்பாவது ஒவ்வொரு நாளைக்கு சொன்னோமானால் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், இந்த காலச்சக்கரம் நம்மளை சுத்தி திக்பந்தனம் மாதிரி இருக்கும் பொழுது என்ன பண்ணோம்னா கொஞ்சம் எட்ட போய் நிற்போம். அதனால இந்த மந்திரமானது கிருஷ்ணனுடைய உள்ளார்ந்தமான ஒரு மந்திரம். அதனால்தான் ஆண்டாள் என்ன சொல்றான்னா, ராமனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ஒரு வித்தியாசத்தை காமிச்சு அனைத்தில்லதாரும் அறிந்தேலோர் என்பார். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, எல்லாருக்கும் தெரியும், காத்தாலே எழுந்தோடனே ஃப்ரெஷ்ஷா இருக்கும், பகவன் நாமாவை பற்றி பேசுறோம். ஒண்ணும் இல்லை, இந்த புண்ணியம் கொடுத்துருக்கும் போது அவ என்ன பண்றா, யாரோ சில பேர் ஹரே ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ணான்னு சொல்றாங்க. ஏதோ அவளுக்கு வேலை இல்லை, என்ன ஏதோ அவளுக்கு கொஞ்சோண்டு பக்தி இருக்கு, அவ வந்துட்டு சொல்றான் அப்படின்னு இல்லாத அந்த பிரசாதம் கொடுக்கும்போது எல்லாரும் சொன்னோமானால் அந்த பிரசாதத்துக்கு ஒரு வேல்யூவேஷன், பகவானுக்கே ஒரு வேல்யூவேஷன் இருக்கு. பகவானே ரொம்ப சந்தோஷப்படுவார். மற்ற பேச்சுக்கள் தான் இதை விட்டு வெளில போனோம்னா நம்ம ஆரம்பிச்சிடுவோம். நம்மளால அதுக்கு மேலே தாங்கவே முடியாது. ஒரு 1 hour இங்கே பேசாம இருந்துட்டோம்னா அப்பா அடி ஏதோ பெரிய பிரம்மாண்டத்தை கடைபிடிச்சிட்டோம் மாதிரி தோணும். வெளியில போனோம்னா அப்பா அடி என்னாச்சு, அவன் என்ன சொன்னான், இவன் என்ன சொன்னான், இங்க பேசலையே அங்க பேசலையே தோணும். பட் இங்க இருக்கும்போதாவது அந்த ஹரே ராம ஹரே கிருஷ்ணன் சத்தமா சொல்லணும். எவ்வளவுக்கு எவ்வளவு வாக்தோஷ நயன தோஷம் சகல திருஷ்டி தோஷங்களும் போகணும்னா இதை சொல்லணும். அந்த பிரசாதம் முழுமையும் டிஸ்ட்ரிபியூட் ஆகணும்னா அந்த பிரசாதமானது கொஞ்சமா இருந்தா கூட அது வீட்டுக்கு போகணும்னா அபிவிருத்தி ஆகும், அக்ஷயம் மாதிரி வளர்ந்துட்டு இருக்கும். ஏன்னா அந்த பகவான் நாமா, அதைத்தான் பக்தி வெள்ளம். அதுக்காக ஆண்டாள் நாச்சியாரோட இந்த பாசுரத்துல 3 வெள்ளங்கள். நம்ம குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் மழை பெஞ்சா வெள்ளம், மழை பெஞ்சா வெள்ளம் சொல்றோம். ஏன் இந்த வெள்ளங்களை நம்ம ஏன் பிரயோகப்படுத்தி பார்க்கக்கூடாது? பாலே இல்லை அப்படின்னு சொல்றோம். ஒரு பாக்கெட் பால் ஓடி இருந்து வாங்கி வந்து காஃபி போடுறோம். அந்த பால் சோறு அப்படிங்கிற மாதிரி பால் கறந்து அதை சேராக்க முடியுமான சூழ்நிலையை நம்ம ஏன் உருவாக்க கூடாது? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பக்தி தான் காரணம். ஓரளவுக்கு எல்லாருமே கிரகத்திலையும் சரி, கோவில்லையும் சரி, எங்க போனாலும் சரி, பகவன் நாமாவை கூடுமானவரை பக்தி அப்படிங்கிற ஒரு நிலையை கொண்டு நாம் சேவித்தோமானால் பால் வரும். இயற்கையான ஒரு சூழ்நிலை. பனி பனி கூட்டம்னா என்னன்னா ரொம்ப பனியும் இல்லாத, பனி இல்லாத வேர்க்கிறதும் இல்லாத, நிதானமான ஏசியே இல்லாத ஒரு அழகான சூழ்நிலை வரும். பக்தி மட்டும் நல்ல வழியில வந்துருத்துன்னா அவனை காட்டிலும் அனுகிரகம் பண்றதுக்கு தெய்வம் கிடையாது. இதைத்தான் ஆழ்வாரும் ரொம்ப அழகா சொன்னார். தெளியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துவிட்டேன், பெரிய நாயின பின் பிறர்க்கே உழைத்து ஏழையான். சுவாமிகளுக்கெல்லாம் தெரியும் இந்த பாசுரம். தெளியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துவிட்டேன், பெரிய நாயின பின் பிறர்க்கே உழைத்து ஏழையான். பிறர்க்கே உழைத்தீன்னா யாருக்கு? அடுத்த வீட்டுக்கா? இவன் வீட்டுக்கு ஒழிஞ்சே இவன் தேடி போயிட்டான். ஒரு நாளைக்காவது ஒருத்தன் அடுத்த வீட்டுக்காக உழைச்சிருக்காங்க. பிறர்க்கே உழைத்து ஏழையானன்னு இந்த ஜென்மத்துல எனக்குன்னு ஒரு குடும்பம், இந்த ஜீவனுக்காக ஒரு குடும்பம். அந்த ஜீவன் வேற எங்க இருந்ததோ அது இன்னைக்கு என்கிட்ட இருக்கு. அந்த ஜீவனுக்காகவே நான் உழைத்து ஏழையாகிவிட்டேன். ரொம்ப அழகான பாசுரம். யார் சொல்ற? திருமங்கை சொல்றாரு. அவரும் இந்த மாதிரிதான் எங்கெங்கேயோலாம் இருந்துட்டு இதுக்கு வந்தார். பிறர்க்கே உழைத்து ஏழையானேன், கரும்புகில் சேர் கனமாமலை திருவேங்கடவா ஹரியே வந்தடைந்தேன் அடியேனே ஆட்கொண்டருளே. என்னை இதுக்கு மேலாக சேர்த்துக்கப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டேன், இனிமே எந்த ஜென்மத்திலையும் எனக்கு யாரையும் கொடுத்துறாத, எந்த கூட்டத்தையும் என்னோட சேர்த்து வச்சிடாத, என்னால் முடியல. உனக்கு பக்தி தானே வேணும், உன்னளவுக்கு பக்தி பண்றதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை.
பட் என் பக்தியை நீ ஏத்துக்கணும். இதுதான் சரணாகதி. இதெல்லாம் பேசி போனா நிறைய இருக்கும், நீங்க மட்டும் கேட்டுட்டே இருக்கலாம். நாழி ஆயிடுச்சு, மணி 5:45. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகேசாம். ஓ பிராமணஸ்ய சுபவத்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.